ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
வெண்கல கதவுகள் உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை உனக்கு கொடுப்பேன். பரலோகத்தில் இருக்கிற தேவன் நமக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார். பரிசுத்தமுள்ள ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை விளங்க பண்ணுகிறார். வெண்கல கதவுகள் உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து பூட்டப்பட்டிருக்கிற பொக்கிஷங்களை உனக்கு திறந்து கொடுப்பேன் என்பதுதான் இதனுடைய அர்த்தங்கள். அது வெண்கல கதவாக இருக்கலாம், இருப்பு தாழ்பாளாக இருக்கலாம். நான் முறித்து பொக்கிஷங்களை புதையல்களை உனக்கு கொடுப்பேன். அப்ப தேவன் எப்படி இந்த நன்மைகளை கொடுப்பார்? நாம் போய் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து திருடப் போகிறோமா? ஆண்டவர் நமக்கு ஒரு திருட்டு பொருளை கொடுக்க போறாரா? இல்லை. பரலோகத்தின் தேவன் ஒரு காரியத்தை நமக்கு கட்டளையிடுகிறார். பரிசுத்த முள்ள தேவன், பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒரு காரியத்தை வாக்கு பண்ணுகிறார்கள் என்றால் அதை நேர்வழியில் நேர்த்தியாக ஆசீர்வதித்து நம்மை வழி நடத்துவது தான் அவருடைய நோக்கம். அப்படியானால் இதுவரையிலும் நம்முடைய வாழ்க்கையில மறைந்திருந்த, தெரியாமல் இருந்த ஆசீர்வாதங்கள், அப்படி மறைக்கப்பட்டிருந்த வெண்கல கதவுகள், அப்படி மூடப்பட்டிருந்த இருப்பு தாழ்பாள்கள், மறைக்கப்பட்டிருந்த வெண்கல கதவுகள், அடைக்கப்பட்டிருந்த இருப்பு தாழ்பாள்கள், இவைகளை ஆண்டவர் முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள், ஒளிப்பீடத்தில் இருக்கிற புதையல்களை, மறைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை, மறைந்து கிடக்கிற நன்மைகளை கர்த்தர் கொண்டு வந்து நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவர் என்பதை இங்கே விளங்க பண்ணுகிறார். உதாரணத்துக்கு ஒரு குடிகாரன், ஒரு குடித்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன் இருக்கிறார். தான் வாங்குகிற சம்பளத்தை எல்லாம் குடித்தே செலவழிக்கிறார்.
அப்படி குடித்து செலவழிக்கக்கூடிய அந்த மனிதன் மனம் திரும்பி விட்டார். ஆண்டவரை இரட்சகராக அறிந்து கொண்டார். அதற்கு பின்பு அவர் குடிப்பது இல்லை. அப்போ குடிக்கவில்லை என்றால் அந்த பணங்கள் அவர் செலவு பண்ணுகிற எல்லா தொகையும் மீதமாகும். அதை தன் மனைவியினிடத்தில் கொடுத்தார். இதுவரை மிகவும் சிக்கனமாக செலவழித்து கொண்டிருந்த மனைவி கொஞ்சம் கூடுதல் செலவு செய்தாலும் கூட மீதமானதை அவள் சேர்த்து வைக்க ஆரம்பிப்பாள். அப்படி தன் கரங்களில் வருகிற பணங்களை சேர்த்து வைத்து அவள் தன் வீட்டை கட்டுகிறாள், ஒரு நிலத்தை வாங்குகிறாள், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறாள். இதெல்லாம் நாம் நடைமுறையில் பார்க்க முடிகிறது. ஒரு தெய்வ மனிதன் இப்படியாக சொல்லுகிறார். அவருடைய மனைவி ஊழியத்தின் கஷ்ட நாட்களில் அவர்களுக்கு ஒரு கன்றுக்குட்டி ஒன்று கிடைத்தது. அது வளர்ந்து அது நல்ல பசுவாக மாறி அவர்களுக்கு பால் கொடுக்க ஆரம்பித்தது. அந்த ஒரு கன்றுக்குட்டி வளர்ந்து அது பெருக்க பெருக பெருக அவர்களுக்கு நிறைய மாடுகள் உண்டாகிவிட்டது. இந்த மாடுகள் எல்லாம் அவர்கள் இருக்கிற அந்த பகுதியில் அருகிலேயே பல வயல்கள் இருக்கிறது. அங்கே அந்த மாட்டை அந்த கட்டி போட்டு விட்டால் அங்கே கிடைக்கக்கூடிய புல்களை சாப்பிட்டு அது வளர்ந்து வருகிறது. இந்த சகோதரியும் அதிகாலையில் மாட்டை கவனித்து, ராத்திரி வேளையிலே மாட்டை கவனித்து, மற்ற நேரங்களில் ஊழியங்களை அவர்கள் கவனிப்பது வழக்கம். இந்த பாலில் வரக்கூடிய பணங்களை வைத்தே பிள்ளைகளை படிக்க வைத்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இதுதான் புத்தியுள்ள ஸ்திரீ, தன் வீட்டை கட்டுகிறார். அப்போ இப்படிதான் பொக்கிஷங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது, புதையல்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அதை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அடுத்தவங்க சொத்தை எடுத்து நமக்கு தருவது அல்ல, அடுத்த இடத்திலிருந்து நமக்கு வைரத்தையும் வெள்ளியையும் பொறுக்கி கொண்டு வந்து கொடுப்பது அல்ல. நமக்குள்ளே மறைந்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நமக்குள்ளே மறைந்திருக்கிற நன்மைகள், நமக்குள்ளே மறைந்திருக்கிற மேன்மைகளை கர்த்தர் நமக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு நாம் அவரை பின்பற்றுவோமே ஆனால் இந்த ஆசீர்வாதங்கள் ஒன்றும் குறைவில்லாமல் நாம் பெற்று அனுபவிக்க முடியும் என்றுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இதை மறந்து விடாதபடி நாம் செயல்படுத்தும் பொழுது ஆசீர்வாதத்தை பெறுவோம். ஆமென், ஆமென்.